Let the world hear his word.
இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். எபிரேயர் 3வது அதிகாரம் முதல் வசனம். கழுகுகள் தனியாக உயர பறக்கும் தன்மையுடையவை. தன்னோடு ஒரு கூட்டம் கழுகு பறக்க வேண்டும் என்று அது ஒருபோதும் நினைக்காது. மேலும் அது ஒருபோதும் தகைவிலான் குருவிகளோடோ அல்லது ஏனைய சிறிய பறவைகளோடோ தன்னை ஒப்பிட்டு பார்க்காது. இந்த சிறிய பறவைகள் ஒருபோதும் கழுகு பறப்பது போல மிகுந்த உயரத்தில் பறப்பதில்லை. காகங்களோடு சேர்ந்து வாழாமல், சிறிய பறவைகளோடு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் அவை தனியாக மலை உச்சியை நோக்கி பறக்கும். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நாமும் நமது ஆவிக்குரிய வாழ்வில் உன்னத நிலைக்கு உயர வேண்டுமே ஒழிய ஒருபோதும் பிறரை பார்த்து கீழே செல்ல நினைக்க கூடாது. நாம் நோக்கி பார்க்க வேண்டிய ஒரே நபர் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. அதை போலவே நம் வாழ்வின் உயர்ந்த நோக்கங்களையும் தேவ பிள்ளை என்கின்ற ஸ்தானத்தையும் நாம் ஒருபோதும் விட்டு விலகக்கூடாது. தங்கள் தனிப்பட்ட பரிசுத்த வாழ்வை காத்துக் கொள்கிறவர்கள் நிச்சயமாக உன்னத நிலையில் இருப்பது உறுதி. யோசேப்பு பாவம் செய்யும்படியான வாய்ப்பு கிடைத்தது. காகங்களைப் போல அசுத்தமானதை தின்பதற்காக யோசேப்பு தாழ பறக்க நினைக்கவில்லை. உடுத்தி இருந்த துணி போனாலும் பரவாயில்லை என்று அந்த இடத்தை விட்டு ஓடி சென்று விட்டார். அதை போலவே தானியேலும் நேபுகாத்நேச்சாரின் அரண்மனையில் வாழ்ந்த பிற வாலிபர்களோடு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் தன்னை ஒரு தனித்த பரிசுத்தவானாக காத்துக்கொள்ள கவனமாயிருந்தார். ஆகவே இவர்கள் இருவரும் தேவனால் வல்லமையாக உயர்த்தப்பட்டார்கள். அநேகர் ஆச்சரியப்படத்தக்க உன்னத ஸ்தானங்களை தேவன் அவர்களுக்கு தந்தார். அடிமையாய் விற்கப்பட்ட எகிப்து தேசத்தில் யோசேப்பு பெரிய அதிகாரியாக மாறினார். அதை போலவே போர் கைதியாக பாபிலோனுக்கு கொண்டு செல்லப்பட்ட தானியேல் அதே தேசத்தில் மிகப்பெரிய பிரதானியானார். ஆம் பிரியமானவர்களே, பாவத்தில் வாழும் மனிதர்களைப் போல நாமும் வாழ வேண்டும் என்று அவர்களோடு நம்மை அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் அதற்கு விலகி இருந்தால் தேவனுடைய உயர்வுகள் நிச்சயம் நமக்கு உண்டு. ஆனால் சிம்சோன் தேவன் தன்னை அழைத்த நோக்கத்தை மறந்து உலக சிற்றின்பங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டதால் அவரால் ஒரு உயர்வை காண முடியவில்லை. அவருடைய பிறப்பு ஆச்சரியப்படத்தக்கதாய் இருந்தும் நசரேய விரதத்துடன் இருக்கும்படி அழைக்கப்பட்டிருந்தும் அவர் தன்னை வேசிகளோடு இணைத்துக் கொண்டதால் சரிவை காண ஆரம்பித்தார். தேவன் தந்த பரிசுத்த ஆவியை இழந்து போனார். பலசாலியான சிம்சோன் பலம் இழந்து பெலிஸ்தரின் கையில் சிக்குண்டார். சிம்சோனின் கண்கள் பிடுங்கப்பட்டன. இறுதியில் அவர் பெலிஸ்தியரோடு மரணம் அடைந்தார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய பார்வை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் மட்டும் பதிய வேண்டும். அவருடைய அன்பு, அவருடைய பரிசுத்தம், அவருடைய இரக்கம் இவைகளை மட்டும் அளவுகோலாக வைத்து அதை நோக்கி உயர தீர்மானித்தால் நாமும் நிச்சயம் உன்னதத்திலே கழுகுகளைப் போல உயர எழும்புவோம். God bless you. Have a blessed day.